இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்டு பிரேக் வந்து கட் பண்ணிவிடுவாங்க. அதாவது பேக் பிரேக் மட்டும் இருந்தால் போதும், ஃப்ரண்ட் வீல் பிரேக் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேக் ஷூ பிளேட்டு எல்லாமே எல்லாம் கழட்டிடுவாங்க. ஃப்ரண்ட் பிரேக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீல் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கலாமா வேணாமா அதுதான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃப்ரண்ட்டு பிரேக்கு கழட்டிட்டா என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கீங்க, இப்போ சடனாக இப்போ யாருன்னா ஒருத்தர் குறுக்கில் வராங்க, பிரேக் அடிக்கிறீங்கன்னா அந்த பிரேக் அடிக்கும்போது அந்த ஸ்பாட்டில் வந்து அந்த வண்டி அந்த இடத்துல நிற்காது. நீங்கள் பிரேக் அடித்தா கூட பேக் வீல் ரெண்டு பிரேக்கும் பிடிச்சிட்டு வண்டி தேய்ச்சின்னு போய் தான் முன்னாடி போய் நிற்கும். இதே வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கு வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து பிரேக் அடித்தோம்னா 3 பிரேக்கை வந்து அடித்து அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துலையே நிற்கும் வண்டி. அவன் வந்து இப்போ முன்னாடி இருக்க வண்டியில் வந்து இடிபடாது. சில வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கு கழட்டிடுறாங்க. அது ஏன் தான் கழட்டுறாங்கன்னு தெரில. ஒருவேளை வந்து வீல் ஃப்ரீயாக சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் அது மாதிரிலாம் கழட்டாதீங்க. முடிஞ்ச அளவு 3 பிரேக்குமே இருந்தால் தான் ஆட்டோக்கு வந்து சேஃப்டி. ஏன்னா அடித்த இடத்துல பிரேக் வண்டி நிற்கும். இப்போ சப்போஸ் வந்து முன்னாடி போகிறவங்க வண்டி வந்து பிரேக் அடித்தாங்கன்னா பின்னாடி நீங்கள் ஓட்டுற ஆள் வந்து இப்போ அவங்க பிரேக் அடித்தாங்கன்னா நம்ம அந்த வண்டியில் வந்து நீங்கள் மோதாத அளவு 3 பிரேக்கும் அடித்து நிற்பாத தான் அந்த வண்டி அவங்க வண்டியில் வந்து இடிப்படாமல் நம்ம வண்டி கரெக்டாக அந்த இடத்துல அடித்த இடத்துல நிற்கும் வண்டி. அதனால் முடிஞ்ச அளவு ஃப்ரண்ட் பிரேக்கெலாம் கழட்டாதீங்க. பிரேக்கெலாம் இருக்குது நல்லது.